சைனாவினுடைய ரிசர்வ் வங்கி கடந்த ஒரு மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கிலோ தங்கத்தை வாங்கி கட்டிகளாக தங்க கட்டிய தன்னுடைய ரிசர்வ் பேங்க்ல குவிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்படி தொடர்ச்சியா தங்கத்தை வாங்குறதுக்காக தாங்கிட்டிருந்த அமெரிக்காவினுடைய பாண்ட் அந்த பாண்டை வேக வேகமா வித்துக்கிட்டு இருக்காங்க சர்வதேச சந்தையில இதனால அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பு பத்து புள்ளி எட்டு சதவீதம் சரிஞ்சிருக்கு இது ஒட்டுமொத்தமாக அமெரிக்க பொருளாதாரத்திலேயே மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் தன்னுடைய முதலீடுகளை பாஸ்போர்ட்டை அமெரிக்காவிலிருந்து வெளியே கொண்டு போறதுக்காக வேற வேற நாடுகள்ல வேக வேகமா பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு இருக்காங்க இது குறித்து அல் ஜசீரா மிக விரிவாக அம்பலப்படுத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க கடந்த நாலு வருஷத்துல மட்டும் ஆயிரம் சதவீதத்துக்கு அதிகமாக வெளிநாட்டு பாஸ்போர்ட்டை அமெரிக்க முதலீட்டாளர்கள் வாங்கிட்டு இருக்காங்க சைனா தங்க கட்டிகளை வாங்கி குவிக்கிறதுக்கும் அமெரிக்காவினுடைய டாலர் சரிஞ்சு மதிப்பு இழக்கிறதுக்கும் அமெரிக்காவை விட்டு முதலீட்டாளர்கள் ஓடி போறதுக்கும் என்ன தொடர்பு குறிப்பாக சைனா மேல முன்னூறு சதவீதத்துக்கு அதிகமான வரி என விதிப்பேன்

கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிலோ தங்கத்தை வாங்கி அவங்களுடைய ரிசர்வ் பேங்க்ல கூச்சிக்கிட்டு இருக்காங்க இது ஏதோ ஒரு தடவை நடக்கக்கூடிய சம்பவம் கிடையாது மாதம் மாதம் தங்கத்தை விலைக்கு வாங்கிக்கிட்டே இருக்காங்க தங்க கட்டிகளை வாங்கி அவங்களுடைய ரிசர்வ் பேங்க்ல கூச்சிக்கிட்டே இருக்காங்க ஒரு மாதத்துக்கு எண்பதாயிரம் கிலோ அப்படிங்கிற உச்சத்தை தொட்டு இருக்கிறாங்க இப்படி தொடர்ச்சியா சைனா தங்கத்தை வாங்குறதுக்காக அவங்க கையில் இருந்த அமெரிக்காவினுடைய ட்ரெஸரி பாண்டு அந்த பாண்டுகளை வித்துக்கிட்டு இருக்காங்க இந்த பாண்ட் எல்லாத்தையும் மார்க்கெட்ல வித்து தங்கத்தை வாங்கி ரிசர்வ் பேங்க்ல அவங்க குவிக்கிறதுனால அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவை நோக்கி நகர்ந்துட்டு குறிப்பாக அமெரிக்காவினுடைய டாலர் மிகப்பெரிய சரிவை நோக்கி நகர்ந்துகிட்டு குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் வந்து டாரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்றாரு அதாவது ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படிங்கிற பேர்ல ஏற்றுமதி இறக்குமதிக்காக இருக்கக்கூடிய வரி இருக்கு பாத்தீங்களா அந்த வரியை அதிகப்படுத்துறார் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் அவர் வரி அதிகப்படுத்தல நூறு பர்சன்டேஜ் இருநூறு பர்சன்டேஜ் முன்னூறு பர்சன்டேஜ் வரி அதிகப்படுத்துறாரு அவர் ஏன் வரி அதிகப்படுத்துற அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா வெளிநாடுகளில் இருந்து பொருள் ஏன் நாட்டுக்கு இறக்குமதி ஆகுது ஏன் நாட்டிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருள்களுக்கு வேற நாடுகள்ல குறிப்பா சைனா நிறைய வரி போடுறாங்க ஆனா அவங்க நாட்டிலிருந்து இருந்து எங்க நாட்டுக்கு வரக்கூடிய பொருள்களுக்கு நாங்க குறைவான வரிதான் போடுறோம் இனிமேல்லாம் இப்படி இருக்காது இனிமேல் எல்லாம் ரசிப்ரோக்கள் தான் நீங்க எவ்வளவு வரி போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வரி போடுவோம் அதை விட அதிகமான வரியும் நாங்க போடுவோம் தான் ஏற்றுமதி இறக்குமதியில் அமெரிக்கா கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கொள்கை இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துறதுக்கான முயற்சியில அமெரிக்கா தீவிரம் காட்டும் போது நேரடியாகவே அமெரிக்காவுக்கு ஒரு செக்கு வைக்கிற மாதிரி சைனா தாங்கிட்ட இருந்த அமெரிக்காவினுடைய பாண்ட கொஞ்சம் கொஞ்சமா விற்கிறாங்க முதல்ல எதுக்காக சைனா அமெரிக்காவினுடைய பாண்டை வாங்கிச்சு இந்த ட்ரெஸரி பாண்டுனா என்ன இந்த கேள்வி வருதா இல்லையா யூஎஸ் எஸ் bond பாண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப அமெரிக்க அரசாங்கம் தனக்கு தேவையான பணத்தை தன்னுடைய பினான்சியல் மார்க்கெட்டுக்கும் அது மட்டும் இல்லாம தன்னுடைய நடைமுறை செலவுகளுக்கு தேவையான பணம் இருக்கு பாத்தீங்களா இந்த பணத்தை வரிகள் மட்டும் வசூல் பண்ணி நிறைவடையாது அவங்க வசூல் பண்ணக்கூடிய வரி அவங்களுக்கு போதாதனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யுஎஸ் அரசாங்கமே அதாவது அமெரிக்க அரசாங்கமும் அமெரிக்காவினுடைய ரிசர்வ் பேங்க் ஃபெடரல் ரிசர்வ் இருக்கு இல்லையா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு டெம்பரவரி பாண்டை அச்சடிச்சு யுஎஸ் ட்ரெசரி டிப்ட் பாண்ட் அந்த பாண்டை மார்க்கெட்ல விற்பாங்க ஒரு பாண்டு பத்து டாலர் இருபது டாலர் நூறு டாலர் அப்படின்னு சொல்லி அந்த பாண்ட பொது வெளியில் விற்பாங்க அந்த பாண்டை யார் வேணாலும் வாங்கலாம் அந்த பாண்டை வாங்கிட்டு நாடுகளோ இல்லை இண்டிவிஜுவல்ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமெரிக்க அரசாங்கத்துக்கு பணத்தை கடனா கொடுப்பாங்க இந்த கடன் பணத்தை வச்சு தான் அமெரிக்கா நிறைய செலவுகளை பண்றாங்க குறிப்பாக ராணுவ செலவு அது மட்டும் இல்லாம பென்ஷன் நடைமுறையில் இருக்கக்கூடிய பப்ளிக் வெல்ஃபேர் எக்ஸ்பென்சஸ் இதுல நிறைய செலவு பண்றாங்க இந்த பாண்டை இவங்க அச்சடிச்சு விற்கும் போது இந்த பாண்டை எந்தெந்த நாடுகள்லாம் வாங்குறாங்க அப்படின்னா அதிகப்படியா வாங்குறது ஜப்பான் சைனா அது மட்டும் இல்லாம யூகே சரி இந்த பாண்ட வாங்குறதுனால இந்த நாடுகளுக்கு என்ன லாபம் அப்படின்னா இந்த பாண்டுக்கான வட்டியை அமெரிக்கா அவங்களுக்கு கொடுப்பாங்க ஆண்டுக்கு ஒரு முறை அதுவும் குறிப்பா டாலர்ல கொடுப்பாங்க டாலர் உலகம் முழுக்கவே வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கரன்சி இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு தான் ஒரு ஸ்டாண்டர்டாக பயன்படுத்தப்பட்டுச்சு அதுதான் ஒரு நிலையான மதிப்பாக பயன்படுத்தப்பட்டுச்சு ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கன் டாலர் தான் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இப்போ ஒரு ஸ்டாண்டர்டாக பயன்படுத்தப்படுது குறிப்பாக வர்த்தகத்தில் இப்போ இந்தியா மாதிரி ஒரு நாடு இருக்கு இங்கிருந்து ஸ்டீல அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா அமெரிக்காவிலிருந்து நம்ம டாலராக தான் அந்த பணத்தை வாங்கிக்குவோம் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிருந்து நம்ம உஸ்பெகிஸ்தானுக்கு ஏற்றுமதி பண்ணாலும் உஸ்பெகிஸ்தானும் நமக்கு பணமாக கொடுக்கும்போது டாலராக கொடுப்பாங்க அவங்க கரன்சியில் கொடுக்க மாட்டாங்க டாலர் அப்படிங்கிறது இந்த ஏற்றுமதி இறக்குமதியில் ஒரு பொதுவான கரன்சியாக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆதிக்கம் செலுத்தி வருது இந்த ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சைனாவும் ரஷ்யாவும் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த முயற்சியில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை அமெரிக்காவுக்கு சமீப ஆறு மாத காலமாக சீனா கொடுக்க துவங்கியிருக்கிறாங்க குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு துவங்கி முதல் ஆறு மாசத்தில் அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பு பத்து புள்ளி எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு எக்ஸாம்பிள் ஜனவரி மாசம் நீங்க ஒரு ஆயிரம் ரூபா மதிப்பிலான டாலரை கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ அதனோட மதிப்பு வெறும் எட்நூத்தி தொண்ணூறு தான் கிட்டத்தட்ட நூத்தி பத்து ரூபா அதுல குறைஞ்சிருச்சு ஸோ பத்து புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வந்து டாலரோட வேல்யூ குறைஞ்சிருக்கும் சர்வதேச லெவலில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்னும் தங்கத்தை வாங்கி தன்னோட கையிருப்பா வச்சிருப்பாங்க இல்லை அப்படின்னா ஏன்ட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் இருக்கு அப்படின்னா டாலர்ஸை வாங்கி வச்சுக்குவாங்க டாலர்ஸோட மதிப்பு எப்பவுமே ஏறிக்கிட்டே இருக்கும் ஏறும் போது அதை சந்தையில வித்து அதுல பணத்தை சம்பாதிப்பாங்க இது ஒரு வகையான வணிகம் தான் அப்போ கடந்த ஆறு மாசமாக டாலரோட விலை குறையும் போது இந்த டாலர்ல முதலீடு பண்ணி வச்சிருக்கிறவங்க இல்ல அமெரிக்காவினுடைய பாண்ட்ல முதலீடு பண்ணி வச்சிருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு சரி அடுத்த கேள்வி நமக்கு என்ன வருது மதிப்பு குறைஞ்சது இதுக்கு பின்னாடி சைனாவினுடைய தங்கத்தை வாங்குற வேலையை சைனா வேகமா செய்ய தான் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவினுடைய டாலருக்கு இந்த பிரச்சனை கடந்த பல வருஷங்களா குறிப்பா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் உலகத்துலேயே அதிகமாக அமெரிக்காவினுடைய கடன் பத்திரம் அந்த ட்ரெஷரி பாண்ட் இருக்குது பார்த்திங்களா இந்த பாண்டை யார் வச்சிருந்தாங்க அப்படின்னா சைனா தான் வச்சுருந்தாங்க ஏதோ ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிக்கெல்லாம் வச்சுக்கல கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூணு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் ஒன்று புள்ளி மூணு ட்ரில்லியன் குரோர்ஸ் கிடையாது கோடி கிடையாது ஒன்று புள்ளி மூணு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்தியாவினுடைய மதிப்பில் ஒரு ட்ரில்லியன் அப்படிங்கிறது ஒரு லட்சம் கோடி இங்கே ஒரு லட்சம் கோடி இன்ட்டு எண்பத்தி மூணு அல்லது எண்பத்தி அஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு இதை நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் கோடி பாண்ட அதாவது அமெரிக்காவினுடைய பாண்ட சைனா வாங்கி வச்சுட்டு அமெரிக்காவுக்கு காசா கொடுத்துருக்காங்க இன்னும் ரொம்ப நுட்பமா சொல்லணும் அப்படின்னா சைனா கட்டிருந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் கோடிய கடனாக அமெரிக்கா வாங்கி அது அதனுடைய செலவுகளுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க அதுக்கான வட்டியை அவங்க ஆண்டுக்கு ஒரு முறை கட்டிட்டு வர்றாங்க இந்த தொண்ணூறு லட்சம் கோடி அவங்க பணமா கடன் வாங்கல பாண்டை கொடுத்துட்டு பாண்டுக்காக பணம் வாங்கியிருக்கிறாங்க இந்த பாண்டு அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது இதை நீங்க அச்சடிச்சு ஒரு நாட்டுகிட்ட கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கலாம் நீங்க ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கொடுக்கணும் அது மட்டும் இல்லாம இந்த பாண்டுக்கு எந்த டைம் லிமிட்டுமே கிடையாது ரீபேமெண்ட் லிமிட் எல்லாம் ஒன்றும் கிடையாது அதே சமயத்தில் இந்த பாண்டு ஒரு நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் இந்த பாண்டை விற்றுக்கலாம் இப்போ சைனா சொன்னோம் இல்லையா தொண்ணூறு லட்சம் கோடிக்கு பாண்டை வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது அந்த பாண்டை அவங்க இந்தியாவுக்கு விற்கலாம் அந்த பாண்டை அவங்க ரஷ்யாவுக்கு விற்கலாம் அந்த பாண்டை அவங்க எந்த நாட்டுக்கு வேணாலும் விற்கலாம் சோ இந்த பாண்ட விக்கிறதுக்கான உரிமை அந்த பாண்ட்லயே இருக்கு ஏன்னா அது ஒரு நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் இது ஒரு நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கறதுனால சைனா என்ன பண்ணுச்சு அப்படின்னா நீங்க எங்களுக்கு புதுசு புதுசா வரி போடுறீங்களா உங்க பாண்ட நாங்க மார்க்கெட்ல வேகமா விக்க போறோம் அது ஏதோ கொஞ்சம் நஞ்சம் விக்கல கிட்டத்தட்ட அறுநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான பாண்ட வேக வேகமா மார்க்கெட்ல வித்துருக்காங்க ஏற்கனவே நான் என்ன சொன்னேன் ஒன்னு புள்ளி மூணு டிரில்லியன் அமெரிக்கன் டாலர் சைனா வச்சிருந்தாங்க பாண்ட் அப்படின்னு நம்ம சொன்னோம் இப்ப இந்த மாசத்துல சைனா கிட்ட எவ்வளவு அமெரிக்கன் பாண்ட் இருக்கு அப்படின்னா எழுநூத்தி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர் தான் இப்ப வச்சிருக்காங்க கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு ஒரு ஐம்பது லட்சம் கோடி வரலாம் அப்போ ஒரு நாற்பது லட்சம் கோடிக்கு மதிப்பிலான பாண்டுகளை வேக வேகமா பொது சந்தையில சைனா வித்ததனுடைய தான் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பும் குறைஞ்சிருக்கு பாண்டோட வட்டி விகிதமும் கூடி இருக்கு அதாவது ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா சைனா கடந்த இருபது ஆண்டுகளாக அமெரிக்காவினுடைய பாண்ட வாங்கி வாங்கி காசு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சுல்ல இந்த மொத்த பாண்டு வாங்கி சேகரிச்சு வச்சிருந்தாங்கல்ல இந்த பாண்ட்ல கிட்டத்தட்ட நாப்பத்தி நாலு சதவீதத்தை அவங்க வித்துட்டாங்க அதனுடைய மொத்த மதிப்பு அறுநூறு பில்லியன் டாலர் இந்தியா மதிப்பில் ஏறத்தாழ ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம் கோடி இந்த ஐம்பது லட்சம் கோடி தொண்ணூறு லட்சம் கோடி பாண்ட் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மதிப்பு கிடையாது இந்திய பொருளாதாரத்தில் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்டு முழுக்க இந்தியாவினுடைய மொத்த பட்ஜெட்டோட ஸ்பெண்டிங் இருக்கு பாத்தீங்களா அந்த மொத்த பட்ஜெட் ஸ்பெண்டிங் தான் சைனா வச்சிருக்கிற அமெரிக்காவினுடைய மொத்த பாண்டோட மதிப்பு அதாவது இந்திய நாட்டுக்கு ஒரு ஆண்டு முழுக்க செலவு பண்ற காசை எக்ஸ்ட்ரா பாண்டா சைனா வச்சிருக்காங்க அமெரிக்காவை மிரட்டிக்கிட்டே இருக்காங்க இங்க பாருங்க உங்க பாண்டை நாங்க மொத்தமா வாங்கி வச்சிருக்கிறோம் நீங்க எங்களுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கீங்க நீங்க கடன் வாங்கி உங்கள் ராணுவத்துக்கும் உங்க ஏற்கனவே இருந்த ராணுவ அதிகாரிகளுக்கும் சிவில் சர்வெண்ட்டுக்கும் பென்ஷனாக கொடுத்துட்டு இருக்கீங்க ஸோ இது எல்லாமே நீங்க ராணுவத்துக்கு எக்கச்சக்கமா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க இந்த பாண்டை நான் மார்க்கெட்ல விற்றேன் உங்க வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு மெரட்டல் தோணிய வந்து சைனா கடைபிடிச்சுட்டே வந்தாங்க குறிப்பாக கடந்த சில மாதங்களில் கடந்த ஆறு மாதங்கள்ல வேக வேகமாக அந்த பாண்டை வித்ததனுடைய விளைவு என்ன அப்படின்னா அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பு சரிஞ்சிருக்கு இதில் இன்னொரு ரொம்ப குறிப்பிட்ட தகவல் என்ன அப்படின்னா அமெரிக்காவினுடைய கடன் இருக்கு பாத்தீங்களா ஒட்டு மொத்தமாக முப்பத்தி ஏழு அமெரிக்கன் டாலராக உயர்ந்திருக்கு ஏன் இவ்வளவு கடன் உயருது அப்படின்னா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாண்டை அச்சடிச்சு வித்து பணத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க இதெல்லாமே கடன் தான் இது ஒரு விதமான டெப்ட் பாண்டு தான் இது ஒரு விதமான டெப்ட் பினான்ஸ் ஸோ அப்போ இந்த கடனோட மதிப்பு முப்பத்தேழு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் முப்பத்தேழு ட்ரில்லியனா எவ்வளோ தெரியுங்களா கிட்டத்தட்ட முந்நூறு லட்சம் கோடி நான் சொன்னது வெறும் முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் இல்லை முப்பத்தி ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் இன்ட்டு எண்பத்தி அஞ்சு கிட்டத்தட்ட மூவாயிரம் லட்சம் கோடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா மொத்தமாக கடன் பத்திரத்திலையும் கடனாகவும் வாங்கி வைத்திருக்கிறார்கள் இந்த கடன் ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்காவுக்கு அதிகமாகிட்டே போகுது இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணார் அப்படின்னா அமெரிக்காவினுடைய பட்ஜெட்ல இருந்து வேற வேற நாடுகளுக்கு நிறைய செலவு பண்றாங்க பாத்தீங்களா அந்த செலவு எல்லாத்தையும் கட் பண்ணார் குறிப்பாக யுனிசெஃப் மாதிரி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இது மாதிரி பல சர்வதேச அமைப்புகளுக்கு எய்டா செலவு பண்ணக்கூடிய எல்லா பணத்தையும் அவர் நிறுத்தினார் அது மட்டும் இல்லாம பப்ளிக் வெல்ஃபேர் எக்ஸ்பென்சஸ் நிறைய குறைச்சார் இதுல முக்கியமான ட்விஸ்டே என்ன அப்படின்னா அவர் பப்ளிக் வெல்ஃபேர் எக்ஸ்பென்சஸ் குறைக்கிறாரு சர்வதேச மனித உரிமை அமைப்புகளுக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் கொடுத்துட்டு இருந்த நிதியெல்லாம் குறைக்கிறாரு ஆனால் ராணுவ எக்ஸ்பென்சஸ் குறைக்கவே இல்லை ராணுவ எக்ஸ்பென்சஸ்ஸை இன்னைக்கு வரைக்கும் அவர் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறார் இன்னும் சொல்லப்போனா அதிகப்படுத்துறதுக்கான வேலையும் இந்த அமெரிக்கா பார்த்துக்கிட்டு இருக்கு அப்போ ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா உலகம் முழுக்க பல நாடுகளில் கிட்டத்தட்ட நூத்தி இருபதுக்கும் அதிகமான ராணுவ பேச வச்சு ராணுவத்தை கொண்டு வந்து இறக்கி பல சண்டைகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல் மாதிரியான நாடுகளுக்கு கோடிக்கணக்கில் வெப்பன்ஸை கொட்டி கூச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட பணத்தில் இருந்து மட்டும் அவங்க செய்யல ட்ரெஸரி பாண்டை பயன்படுத்தி கடன் வாங்கி செஞ்சுட்டு ரெண்டாவது ஆட்சிக்கு வந்த பண்றாரு இருந்தாலும் முடியல இன்னைக்கு டேட்டின் படி பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய கடன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூவாயிரம் லட்சம் கோடி இந்த சூழ்நிலை தான் ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா டாரிஃப் அதிகப்படுத்துகிறார் ஏற்றுமதி இறக்குமதி வரியினுடைய வேல்யூஸை அதிகப்படுத்தி எப்படியாவது இந்த ட்ரேட் டெபிசிட்டை வந்து குறைக்க முயற்சி பண்ணுறாரு இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது அமெரிக்கா தான் ஏற்றுமதி பண்ணுறதை விட இறக்குமதி பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருக்குது குறிப்பாக சைனா கிட்ட அமெரிக்காவிலிருந்து சைனாவுக்கு போகிற பொருளை விட சைனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகிற பொருள் பல மடங்கு அதிகமாகுது இதனால் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா

இந்த டாலர் மதிப்பு குறஞ்சா இவங்களுக்கும் ஒரு பாதிப்பு இருக்கு யாருக்கு சைனாவுக்கும் சில பாதிப்பு இருக்குல்ல டாலர் மதிப்பு குறையும் போது அவங்களும் டாலரை ஹோல்டு பண்ணி வைக்கிறாங்கல்ல அதே சமயத்துல ட்ரெசரி பாண்டு பாதி தானே வித்துருக்காங்க இன்னொரு ஐம்பது பர்சன்டேஜ் அறுபது பர்சன்டேஜ் ட்ரெசரி பாண்டு அமெரிக்காவுடைய ட்ரெசரி பாண்டு இவங்க ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்கல்ல அதனுடைய வட்டி விகிதத்திலையும் சில சிக்கல்கள் வரும்ல இல்ல எல்லாத்தையும் அவங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க சோ இது எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த தான் சைனா என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பாண்டை எதையுமே நம்ம இனிமேல் நம்பக்கூடாது எல்லாத்தையும் வேக வேகமா மார்க்கெட்ல வித்துட்டு தங்கமாக வாங்கி கூச்சிடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரிசர்வ் பேங்க்ல கிட்டத்தட்ட இது வரைக்கும் இரநூத்தி பத்து டன் தங்கத்தை வாங்கி கூச்சிருக்கிறாங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிலோ தங்கத்தை வாங்கி கூச்சிருக்காங்க தங்கம் பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்குமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மெட்டீரியல் அது எந்த நாட்டினுடைய அரசியல் சூழலோ எந்த நாட்டினுடைய தலைவர்களுடைய பாலிசியை நம்பி கிடையாது இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ட்ரம்ப் வந்து நான் ட்ரேட ட்ரேடுக்கான வரியை இன்க்ரீஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு இதனால் டாலர் மதிப்பில் சிக்கல் ஏற்படும் பாண்டு மதிப்பில் சிக்கல் ஏற்படும் வர்த்தகத்தில் சிக்கல் ஏற்படும் ஏற்றுமதி இறக்குமதியில் சிக்கல் ஏற்படும் பல பிரச்சனைகள் வருது அதனால தான் சைனா என்ன நினைக்கிது அப்படின்னா யாரும் எவன் வேணாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு போகிறான் இனிமேல் இவங்களை நம்பக்கூடாது முழுக்க முழுக்க தங்கத்தை வாங்கி வச்சிடணும் தங்கம் கிரீன் எப்போ வேணாலும் விற்கலாம் எப்போ வேணாலும் அதனோட மதிப்பு வந்து சரியாக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி தங்கத்தை வாங்கி அடித்து கூச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னும் சொல்ல போனா கடந்த மாதங்கள்ல பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் கிலோ தங்கத்தை வாங்கி ஒரே மாசத்துல வாங்கி குவிச்சிருக்கு இந்த சைனா அரசாங்கம் இப்படி தொடர்ச்சியா பாண்டை வித்துக்கிட்டே இருக்கிறதுனால சர்வதேச சந்தையில குறிப்பாக அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு இருக்கு அது உள்ளார நிகழ்ந்துகிட்டு இருக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இப்படி பாண்டை வந்து பொது வெளியில விற்கிறதுனால அமெரிக்காவினுடைய பாண்டு மதிப்பு குறைஞ்சிருச்சு புதுசா அமெரிக்கா கடன் வாங்கணும் அப்படின்னா பாண்டை அச்சடிச்சு இஸ்யூ பண்ணணும் அப்படின்னா அவங்க வேற வழியே கிடையாது இப்ப கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வட்டி விகிதத்தை விட அதிகமான வட்டி விகிதத்தை கோட் பண்ணி தான் பாண்டை விற்கணும் அப்படி இவங்க அதிகமான வட்டி விகிதத்தை கோட் பண்ணி பாண்டை நிறைய விற்கும் போது உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பொருளாதாரமே மாறுது ஏன்னா அவங்க வந்து மார்க்கேஜ் பண்ணியிருப்பாங்க அவங்க வந்து ஹவுஸ் லோன் வாங்கியிருப்பாங்க கார் லோன் வாங்கிருப்பாங்க இந்த லோனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கூடுது உள்நாட்டினுடைய பொருளாதாரத்தில் நிறைய மாறுதல்கள் ஏற்படுது இதனால பல இன்வெஸ்டர்ஸ் அமெரிக்காவை விட்டு ஆல்டர்னேட்டா இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க அது குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளையும் ஜப்பானையும் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க இன்னும் வெளிப்படையா சொல்லப்போனால் போனா அல்ஜசியா தெளிவா ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி கம்பேர் பண்ணும்போது ஆயிரம் சதவீதம் அதிகமான பாஸ்போர்ட் வாங்குறாங்க அமெரிக்க முதலீட்டாளர்கள் வெளிநாடுகளுக்கு போறதுக்காக வெளிநாட்டினுடைய குடிமக்களா போய் அங்க உட்கார்ந்து அந்த நாட்டுல முதலீடு பண்றதுக்காக இந்த ஆண்டினுடைய முதல் நாலு மாசம் மட்டும் கிட்டத்தட்ட இது மாதிரி பாஸ்போர்ட் வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை நானூறு சதவீதம் அல் ஜசீரா அவங்களுடைய கட்டுரையில ரொம்ப தெளிவா ஆதாரத்தோட நிறுவிருக்கிறாங்க சோ அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் சைனாவினுடைய இந்த நடவடிக்கையால் அமெரிக்க பொருளாதாரத்தில் குறிப்பாக அமெரிக்காவினுடைய பினான்சியல் மார்க்கெட்டில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படப் போகுது அப்படிங்கிறதுக்காக முதலீட்டை வேற இடத்தை நோக்கி நகர்த்திட்டு இருக்காங்க குறிப்பாக ஜப்பானை நோக்கி நகர்த்துறாங்க ஐரோப்பிய நாடுகளை நோக்கி நகர்த்திட்டு இருக்காங்க ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது சைனா தான் கிட்ட இருக்கக்கூடிய ட்ரெஷரி பாண்டை வேக வேகமாக விற்கிறதும் அதே சமயத்தில் தங்கத்தை வாங்கி குவிக்கிறதுனால அமெரிக்காவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அமெரிக்காவினுடைய வட்டி விகிதம் கூடியது அமெரிக்காவினுடைய வட்டி விகிதம் கூடுறதுனால அந்த நாட்டு மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் சர்வதேச சந்தையில டாலருடைய மதிப்பு குறைஞ்சுக்கிட்டு இருக்கு டாலருடைய மதிப்பு குறைகிறதுனால சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு இருக்கு இது மட்டும் இல்லாம இதை எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக வெளியிலிருந்து வாங்கக்கூடிய கடன் இருக்கு பாத்தீங்களா அந்த கடனுடைய வட்டி விகிதம் கூடுது இதனால அமெரிக்க அரசாங்கத்துக்கு அமெரிக்காவினுடைய பங்கு சந்தைக்கு அமெரிக்காவினுடைய ஃபினான்ஷியல் மார்க்கெட்டுக்கு மேலும் மேலும் அழுத்தம் அதிகமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது சைனா இந்த பாண்டை விக்கிறதுனால அமெரிக்காவினுடைய பாண்டு மதிப்பு சர்வதேச சந்தையில குறைஞ்சிக்கிட்டே வருது இந்த பாண்டோட மதிப்பு குறைய குறைய வட்டி விகிதம் கூடிக்கிட்டே போகுது இதை சரி செய்கிறதுக்காக அமெரிக்கா புதிய பாண்டை அதிக வட்டிக்கு விற்கிறாங்க இப்படி அதிக வட்டிக்கு விக்கிறதுனால தன்னுடைய சொந்த மக்களே மிக மோசமான பாதிப்புக்கு இருக்காங்க இது குறித்தெல்லாம் எந்த பொறுப்பாடுமே இல்லாம ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா நான் இதை சரி செய்யறேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு இணக்கமான பொருளாதார சூழலை ஏற்படுத்தாம பல நாடுகளோட வெளிப்படையா அவர் சண்டை போட்டுட்டு இருக்கார் ஈரானோட ரஷ்யாவோட இன்னும் சொல்ல போனா பிரிக்ஸ் மாநாடுக்கு பிறகு இந்தியாவோடையும் அவர் நேரடியா சண்டை போடுறாரு ஆனா அமெரிக்கா தரப்பில் இருக்கக்கூடிய சில எக்ஸ்போர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பாண்டு வேல்யூ சரிஞ்சு டாலர் வேல்யூ எல்லாம் குறைஞ்சதுன்னா பேலன்ஸ் பாண்டை சைனா ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க அதுக்கும் பாதிப்பு ஏற்படும் அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய டாலரை வாரி குவித்து வச்சிருக்கு சைனாவுடைய ரிசர்வ் பேங்க் ஸோ அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சில பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க ஆனா உண்மையிலேயே சைனாவினுடைய அடுத்த மூ என்னவா இருக்கு அப்படின்னா பிரிக்ஸ் நாடுகள் அதாவது இந்தியா சைனா ரஷ்யா சவுத் ஆப்பிரிக்கா அது மட்டும் இல்லாம பிரேசில் இந்த ஐந்து நாடுகள் இருக்கு பாத்தீங்களா இந்த ஐந்து நாடுகளினுடைய கூட்டமைப்பு தான் பிரிக்ஸ் இந்த பிரிக்ஸுக்கு மட்டும் வர்த்தகம் பண்றதுக்காக தனியான கரன்சியை உருவாக்குறதுக்கு ரஷ்யா ரெடி ஆயிட்டாங்க அந்த கரன்சியினுடைய மாடலை கூட ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் கையில இருந்து ஒரு புகைப்படம் வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்குச்சு அப்போ சைனா ரஷ்யா இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அது மட்டும் இல்லாமல் பிரேசில் இவங்களோட இன்னும் பல நாடுகள் கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான நாடுகள் இந்த பிரிக்ஸ்லோட நாங்களும் வந்து சேர்ந்துக்கிறோம் நாம எல்லாரும் சேர்ந்து வர்த்தகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பல கூட்டமைப்பாக ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதுக்கான கூட்டம் நடந்திருக்கு அந்த கூட்டத்துல அமெரிக்காவை கண்டிக்கிற மாதிரி பல முக்கியமான முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கு இந்த மதிப்பை கண்ட்ரோல் அமெரிக்காவினுடைய அதீதமான வரியை கட்டுப்படுத்துறதுக்காகவும் ஒரு புது கரன்சியை நோக்கி சைனாவும் ரஷ்யாவும் போறாங்க இதுல இந்தியா அந்த கரன்சியை நோக்கி போகுமா இல்ல டாலரை நம்பியே இருக்குமா அப்படிங்கறது ஒரு விடை கிடைக்காத ஒரு கேள்வியா இருக்கு அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும் போது தவறான பொருளாதார கொள்கையால ஒட்டுமொத்த அமெரிக்காவிட்டு மார்க்கெட்டையும் ஒரு சேச்சுரேஷன் அரசியல் ஒழுங்க பொருளாதார ஒழுங்கை உருவாக்குறாங்க அதாவது நியூ ஆர்டரை கிரியேட் பண்றதுக்கான முயற்சியில ரஷ்யாவும் சைனாவும் இறங்கியிருக்காங்க இனிமேலும் வேர்ல்ட் பேங்க் ஐஎம்எஃப் அமெரிக்கா இதை நம்பி உலகம் இருக்கக்கூடாது உலகம் இனிமேலும் சைனாவையும் ரஷ்யாவையும் நம்பிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புது கரன்சியை வர்த்தகத்துக்கான ஸ்பெசிஃபிக்கான ஒரு கரன்சியை பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வர்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்காங்க அதே சமயத்தில் டாலரையும் அமெரிக்கானுடைய ட்ரெஷர் பாண்டையும் வேக வேகமாக வித்துக்கிட்டு இருக்காங்க இந்த புதிய ஒழுங்குக்குள்ள இந்தியா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது இந்தியாவினுடைய கையில தான் இருக்கு